Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலை பாடி நாம் தேவனை மகிமைப்படுத்துவோம். தாயினும் மேலான அன்பு நிறைந்தவர், தகப்பனைப் போல பாசம் நிறைந்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக இருக்கிறார். இந்த பாடலை நாம் சேர்ந்து பாடுவோம். தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா, உம்மை போல புரிந்து கொண்டதும் யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே, நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. மலை போல துன்பம் என்னை சூழும் போது அதை பனி போல உருகிட செய்பவரே, கண்மணி போல் என்னை காப்பவரே, உள்ளங்கையில் பொறித்தென்னை நினைப்பவரே, நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. பலவீன நேரம் என் கிருபை உனக்கு போதும், என் பலவீனத்தில் பெலன் தருவேன் என்றீர். நிழல் போல என் வாழ்வில் வருபவரே, விலகாமல் துணை நின்று காப்பவரே, நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. தாய் போல பாசம், தந்தை போல நேசம், தோழன் போல புரிந்து கொண்ட என் ஏசையா, உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே, நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே, நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே.
எங்கள் பரலோக தேவனே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நல்ல நாள் அதிகாலை பொழுதுல ஆண்டவரே, நீங்க எங்களோடு கூட ஒரு பெரிய தேவன், வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ அதிகாரியான தேவன், சர்வ பூமியின் ஆண்டவர், எங்கள் தாயாக தகப்பனாக இருந்து ஆண்டவரே எங்கள் வாழ்வின் எல்லாமாக இருந்து எங்களை நடத்தி வருகிறதற்காக நன்றி. இந்த நேரத்திலேயும் உங்களுடைய வார்த்தைகளை கொண்டு எங்களை பலப்படுத்தும், எங்களோடு பேசும். இந்த அதிகாலை பொழுதுல உங்க கிருபை இறங்குவதாக. ரிமேரா ஷமரஹோதுர் பிரபத்தன்மை ஆகியானா ஒவ்வொரு குடும்பங்களையும் தேவ பிரசன்னம் இறங்குவதாக. எங்க தேசம் உலக நாடுகளெங்கும் இரத்தம் இறங்குவதாக. உம்முடைய பரிசுத்த இரத்தத்தை நீர் தெளித்து எங்களுடைய தேசத்தை உலக நாடுகளின் பகுதிகளை நீர் தூய்மைப்படுத்தி ஆண்டவரே உங்களுடைய சித்தத்தின்படி திறந்த வாசல்களை கொடுத்து அன்றைய சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்திருப்பது போல ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகள் ஆண்டவரே இந்த வார்த்தையின் வெளிச்சம் எல்லா இடங்களையும் ஆண்டவரே ஆண்டவரே அப்பா பரவத்தக்கதாக கர்த்தர் கிருபை தாருங்க ஆண்டவரே. இருளெல்லாம் நீக்கி போடும், எங்களோடு பேசும், எங்களோடு தங்கிரும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாள்ல நாம் தேவ செய்தியை பார்க்கலாம். நீதி நம்மை உயர்த்தும் என்கிற தலைப்புல தேவ செய்தியை பார்க்க போகிறோம். இந்த நாட்கள்ல வந்து நம்ம சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டு முதல் ரெண்டு வசனங்களின் அடிப்படையில தியானித்து வருகிறோம். இந்த நாள்ல நீதி ஜனத்தை உயர்த்தும். நீதிமொழிகள் பதினாலு முப்பத்தி நாலு சொல்லுகிறது, நீதி ஜனத்தை உயர்த்தும், பாவமோ எந்த ஜனத்துக்கும் இகழ்ச்சி. இன்று நாம் உயர்த்தப்பட வேண்டுமானா, நாம் ஆசீர்வாதத்தை பெற வேண்டுமானா, கர்த்தரின் ஆசீர்வாதத்தை நாம் பெற வேண்டுமானா நமக்குள்ள நீதி காணப்பட வேண்டும். ஏன்னா நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் நீதி நிறைந்தவர், அவர் பரிசுத்தம் நிறைந்தவர், நீதி நிறைந்தவர். அந்த நீதிமொழிகள் பதினொன்று பதினெட்டு முதல் இருபத்தி ஒன்றுல வாசிக்கும் போது, நீதியை விதைக்கிறவனோ மெய் பலனை பெறுவான், துன்மார்க்கன் விருதாவான காரியத்தை செய்கிறான். நீதி ஜீவனுக்கு ஏதுவானது போல தீமையை பின்தொடருகிறவன் மரணத்துக்கு ஏதுவாகிறான். மரண் மாறுபாடுள்ள இருதயம் உடையவர்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள், உத்தம மார்க்கத்தாரோ அவருக்கு பிரியமானவர்கள். கையோடு கை கோத்தாலும் துஷ்டன் தண்டனைக்கு தப்பான், நீதிமான்களுடைய சந்ததியோ விடுவிக்கப்படும். இந்த இடத்துல நாம் பார்க்கும்போது நீதி நீதி என்று சொல்லி அநேக இடங்கள்ல அந்த கொஞ்ச இடத்துக்குள்ளேயே வருகிறது. நீதியை விதைக்கிறவன் மெய் பலனை பெறுவான். இன்னைக்கு நாம் எதை விதைக்கிறோம் என்கிற நம்முடைய எல்லா காரியங்களையும் அறிந்த ஒரு கர்த்தர் இருக்கிறார். இப்ப நீதியை நாம் விதைக்கும் போது மெய் பலனை பெற முடியும். நீதியான ஒரு வாழ்க்கை ஜீவனுக்கு நேராக நடத்தும். நம்ம இந்த உலக வாழ்க்கையில கொஞ்ச காலங்கள் இருக்க போகிறோம். ஆனா அதை தொடர்ந்து வருகிற நித்தியத்திற்கடுத்த காரியத்திற்குள்ளாக நாம் கடந்து போகணும்னா இந்த உலகத்துல நீதி செய்கிறவர்களாக காணப்பட வேண்டும். கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள் யாரு, கர்த்தருக்கு பிரியமானவர்கள் யாரு என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள் மாறுபாடான இருதயம் உள்ளவர்கள், நீதி அற்றவர்கள், அநீதியோட சம்பந்தம் வைத்திருப்பவர்கள். ஒருவேளை நாம் யாராக இருந்தாலும் நம்மை படைத்த கர்த்தருக்கு முன்பாக நீதி உடையவர்களாக வாழ்வதற்கு நாம் நம்மை அர்ப்பணிக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் நூத்தி பன்னிரெண்டுல கூட ரெண்டு முதல் பத்து வசனத்துலலாம் நம்ம அந்த முழு அதிகாரம் அதுல பத்து வசனங்கள் வரைக்கும் நம்ம வாசிக்கும் போது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இந்த நீதியின் பாதையிலே நடக்கிறவர்களுக்கென்று கர்த்தர் கொடுக்கிற அநேக நன்மைகள் உண்டு. அதை குறித்து வாசிக்கும் போது அவன் சந்ததி எப்படி இருக்குமா, பூமியிலே பலத்ததாக இருக்கும். இஸ்ரவேல் ஜனங்கள் கொஞ்சம் ஜனங்களாக இருந்தாலும் அவங்க எப்படி இருந்தாங்களா, வெட்டுக்கிளிகளை போல திரளான ஜனங்களை முறியடிக்கிறவர்களாக காணப்பட்டாங்க. அப்போ கர்த்தருடைய பிள்ளைகள் பாருங்க, இந்த உலகத்துல ஒருவேளை பூ நம்ம சர்வ உலகத்திலே எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப பெரிய ஜனம்னு சொல்ல முடியாது, அதிகமாய் பெருகி இருக்கிற ஜனம் என்று சொல்ல முடியாது, எண்ணிக்கையில ரொம்ப பெரிய அதிகமான எண்ணிக்கைன்னு சொல்ல முடியாது. ஆனா உண்மையிலே அவருடைய சந்ததி, கர்த்தருடைய பிள்ளைகளா நாம் இருக்கும்போது நமது சந்ததி எப்படி இருக்குமா, பூமியில் பலத்து இருக்கும். இன்னைக்கு உயர்ந்த அடைக்கலங்களிலே நமது சந்ததி வைக்கப்பட வேண்டும். கர்த்தருடைய கனமான ஊழியத்திற்கென்று அவர்கள் தங்களை அர்ப்பணிக்க வேண்டும். கைகளினால் உழைத்து சம்பாதித்து கர்த்தருடைய ஊழியத்தை வெற்றியோடு செய்ய வேண்டும். கர்த்தருக்கென்று குடும்பங்களை கட்டி எழுப்புகிற பிள்ளைகளாய் அருமையான சந்ததியை கர்த்தருடைய வருகை தாமதித்தால் அவர்கள் கட்டி எழுப்பும் பிள்ளைகளாக காணப்பட வேண்டும். வசனம் சொல்லுகிறது, செம்மையானவர்களின் வம்சம் இந்த பூமியிலே தோன்ற வேண்டும். நீதிமான்கள் பெருகினால் என்ன ஆகுமா, பட்டணம் களி கூறும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப இன்றைக்கு செம்மையானவர்களின் வம்சம் எப்படி இருக்குமா, ஆஸ்தி இருக்கும், அங்க ஐஸ்வர்யம் இருக்கும், அந்த இடத்துல அவனுடைய நீதி என்றைக்கும் நிற்கும் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் எப்படி வாழுகிறோம்? கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது போல இந்த உலகம் முழுவதும் இருள் தான். பலவிதமான போராட்டங்கள் ஒவ்வொரு நாளும் நாம் பார்க்கிறோம். தேவனை உடையவர்களாக நாம் இருக்கும்போது நாம் காக்கப்படுகிறோம். இருள் நிறைந்த உலகத்துல இந்த இருளானது நம்மை பற்றி கொள்ளாதபடி ஒவ்வொரு நாள் அதிகாலை பொழுதுலையும் அவர் நம்மிடத்துல பேச அந்த வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படிவதன் நிமித்தமாக கீழ்ப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தேவனால் பாதுகாக்கப்படுகிறோம். வசனம் சொல்லுகிறது, இருளிலே அவர்களுக்கு வெளிச்சம் உண்டாகுமா. யோபு சொன்னது போல, என் தலையின் மேல் கர்த்தர் தந்த தீபம் இருந்தது, அந்த பிரகாசத்தினால் நான் என் வாழ்வினுடைய இருளை கடந்தேன் என்று சொல்வது போல, அந்த இருளிலே செம்மையானவர்களுக்கு ஒரு இருள் இல்லாத பகுதி கிடையாது. ஒருவேளை செம்மையானவர்கள் நீதிமான்கள் என்று சொல்லி தனியாக ஒரு நகரத்தையோ இல்லை பட்டணத்தையோ கிராமத்தையோ உண்டாக்கி கொண்டு இருக்க முடியாது. ஆனா அப்படிப்பட்ட இடத்திலே கூட வெளிச்சம் உதிக்கும். அவன் எப்படிப்பட்டவனா இருப்பானா? இரக்கமும் மனதுருக்கமும் நீதியும் உள்ளவனாக இருப்பான். இயேசுவை நம்ம இப்படி பிரதிபலிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். பயங்கரமான உலகம்தான், ஆனா வேறு பிரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கைக்குள்ள வர்றவங்க தான் ஆண்டவராகிய கர்த்தரால் அவர்கள் அவருக்கு பிரியமானவர்கள். இப்போ வசனம் சொல்லுகிறது, இறங்கி கடன் கொடுத்து தன் காரியங்களை நியாயமானபடி நடக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படாது இருப்பான். துர்ச்செய்தியை கேட்கிறதுனால் பயப்படான், அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனா இருக்கும். வாழ்க்கையில போராட்டங்கள் வரும்போது இப்படிப்பட்ட பிள்ளைகள் என்ன செய்வாங்க? பயப்பட மாட்டாங்க, கலங்க மாட்டாங்க. கலக்கம் எல்லாருக்கும் உரியதுதான். ஆனா கலங்கினாலும் மனம் முறிவு அடைவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம், அவன் இருதயம் எப்படி உறுதியா இருக்கும்? கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும், கர்த்தரை நம்பி உறுதியாயிருக்கும். அவன் என்ன செய்வான்? எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து கொள்ளுகிறார். அவரது பார்வையிலே நான் இருக்கிறேன், என்னுடைய சர்வமும் அவருடைய பார்வையில இருப்பதனால் அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்று சொல்லி அவன் தன் சத்துருக்களில் சரிக்கட்டுதலை காணும் மட்டும் பயப்படாது இருப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த நாள்ல நீதி என்று சொல்லி பார்க்கும்போது தேவனை அறியாத எத்தனையோ சன்மார்க்க நெறியில உள்ள பிள்ளைகள், தேவனே இல்லை என்று அவர்கள் சொல்லுகிற பிள்ளைகள், சில கிறிஸ்தவர்கள் கூட பார்த்தீங்கன்னா ஏழைகளுக்கு நாங்கள் உதவி செய்கிறோம், பல காரியங்களை நாங்கள் செய்கிறோம் என்று அதிகமாக சொல்லுகிறவங்க காணப்படுகிறாங்க. அப்போ இப்படியெல்லாம் செய்கிறது சன்மார்க்க நெறியும் துன்மார்க்க நெறியும் ரெண்டும் ஒண்ணுதான். ஆனா நீதிமான்களாய் வாழ்வதுதான் நமக்கு தேவையான ஒன்று. ஒரு சன்மார்க்கன் ஆஹ் நீதிமானாக மாற்றப்பட வேண்டும். ஒரு துன்மார்க்கன் தன் துன்மார்க்கத்தை விட்டு நீதிமானாக மாற்றப்பட வேண்டும். நீதியின் தேவனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக இருதயத்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ இந்த இடத்துல பார்க்கிறோம், வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான், அவருடைய நீதி என்றென்றைக்கும் இருக்கும், அவன் கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும்.
ஒரு கலசம் தண்ணி கொடுத்தா கூட கர்த்தர் சொல்றார், அதுக்கேற்ற பலனை கொடு அடைவான் என்றார். இன்னைக்கு எத்தனையோ பிள்ளைகள் தேவனை இயேசுவை அறியாத பிள்ளைகள் எவ்வளோ பாதையில போய் அநேக நன்மைகள் செய்து இருக்கிறார்னா, நாம் அதை பார்க்கும்போது நமக்கு எப்படி தோணுது? ஊழியக்காரர்களாக, விசுவாசிகளாக, நல்ல இருதயம் படைத்த தேவ பிள்ளைகளாக இருக்கும்போது அவர்கள் செய்கிற உதவிகளை நீர் கண்ணோக்கி பார்த்து அவர்களை பாவங்களை மன்னித்து அவர்களை எப்படியாகிலும் நீதிக்கு உட்படுத்தி அவர்களுக்குள்ளாக தேவனுடைய ராஜ்யத்தை விதைக்க வேண்டுமேங்கிற ஒரு ஏக்கம், தவிப்பு வருகிறது. நாம் அப்படி ஜெபிக்கிறோம். இப்போ வசனம் சொல்லுகிறது, அந்த வாரி இறைத்தான் ஏழைகளுக்கு கொடுத்தான், அவன் நீதி என்றென்றைக்கும் இருக்கும், அவன் கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும். இதை பார்க்கும்போது என்ன நடக்குமா? துன்மார்க்கன் தன் பற்களை கடித்து அவன் கரைந்து போவான். துன்மார்க்கருடைய ஆசை அழியும். இன்னைக்கு நீதிமானுக்கு விரோதமாக, தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக, ஒருவேளை கர்த்தருக்கு பயப்படுகிற சிறியோர் பெரியோருக்கு விரோதமாக யார் எத்தனை காரியங்களை செய்து கொண்டு இருந்தாலும் அந்த தீமையெல்லாம் நன்மையாய் மாற்றுகிற கர்த்தர் உண்டு. எப்பொழுது பரியசிக்கப்படுகிறோமோ அந்நாள் பரியசிக்கப்பட்ட போதுதான் நல்ல சாமுவேலை பெற்று எடுத்தாங்க. இன்னைக்கு நிந்தனைகளும் அவமானங்களும் நமக்கு எதிராய் அநேக காரியங்கள் வரும்போதெல்லாம் ஒருவேளை நம்முடைய இருதயம் வேதனைப்பட்டாலும் வலி நிறைந்து இருந்தாலும் அதன் நடுவுல நாம் நம்பிக்கை தளர விடாமல் இருந்தார் நம்முடைய ஜீவன் உள்ள தேவன் என்ன செய்வார்? நிச்சயமாக நம்மை ஒவ்வொரு சூழலிலிருந்தும் தப்புவித்து விடுவித்து பாதுகாப்பார். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, மத்தேயு ஐந்து இருபது, வேத பாரகர் பரிசேயர் என்பவருடைய நீதியிலும் உங்கள் நீதி அதிகமாயிராவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். வேத பாரகர் பரிசேயர் நல்லா கற்று தேர்ந்தவங்க, நல்லா அறிவு உடையவங்க, ஞானம் உடையவங்க, வேத ஞானம் உடையவங்க. எல்லா பண்டிகை காலத்துல என்னென்ன சர்ச்சில் ஆராதனைகள் நடக்குதோ எல்லாத்துக்கும் போகக்கூடியவர்கள், ஜெப ஆலயத்தை கனப்படுத்துகிறவர்கள் தான் அவர்கள். பாருங்க, வாரத்துல ரெண்டு நாட்கள் உபவாசிக்கிறவர்கள். அப்ப நம்ம எவ்வளவு நாட்கள் உபவாசிக்க வேண்டும் ஒரு வாரத்துல என்று சொல்லி அதை யோசித்து கொள்ள வேண்டும். அவர்கள் எல்லாவற்றிலும் தசம்பாகம் கொடுக்கிறவர்கள், ரொம்ப நீதியான வாழ்க்கை போல வாழுகிறவர்கள், வெளிப்பிரகாரமாகவும் அதை காண்பித்துக் கொள்ளுகிறவர்கள். அவர்களுடைய நீதியை விட உங்களுடைய நீதி, நீதிமான்களாக ரட்சிக்கப்பட்ட உங்களுடைய நீதி, பரிசுத்தரின் பிள்ளைகளாக இருக்கிற உங்களுடைய நீதி எவ்வளவு பெரியதா இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் நீதி நிறைந்த வாழ்க்கையை நாம் எப்போ நம்ம அதை டேஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறோமோ, ஒருவேளை நீ ஒரு சில காரணங்களால் அநீதி நிறைந்த வாழ்வுக்கு கடந்து சென்றிருக்கலாம், அநீதியோடு சம்பந்தப்பட்டு இருக்கலாம், இல்லை கடைசியில முடிவு கர்த்தரே இல்லை, எந்த தெய்வமும் இல்லை என்று சொல்லி சிலர் சிலர் இருதயத்தை அடைத்து கொண்டு இருக்கிறாங்க. எல்லாம் பார்த்துட்டோம், நாங்க எல்லாரையும் பார்த்துட்டோம், இந்த பூமியில உத்தமானவர்கள் ஒருவரும் கிடையாதுன்னு சொல்லி தன் இருதயத்தை எல்லாவற்றுக்கும் அடைத்து வாழுகிற எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஆனா ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல என்ன செய்ய வேண்டும்? மற்றவர்களை பார்த்து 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 தேவனை மட்டுப்படுத்தி விடக்கூடாது. பாருங்க, தாவீது ஒரு சமயத்துல அவன் பாவம் செய்தாலும் சங்கீதம் ஐம்பத்தி ஒண்ணுல நம்ம பார்க்கும்போது எவ்வளோ விதத்துல மனம் திரும்பி கர்த்தர் சமூகத்துல அறிக்கையிட்டு அழுது புலம்பி சொல்லு செய் சொல்லுகிறார், என் உமது கிருபையின்படி என்னை எனக்கு இறங்கி உமது மிகுந்த இரக்கங்களின்படி என் மீறுதல்கள் நீங்க என்னை சுத்திகரியும். ஆயக்காரன் எப்படி வேண்டிக் கொண்டார், அந்த பாவியான ஸ்திரீ பரிமள தைலத்தை கொண்டு வந்து கர்த்தரின் பாதத்துல ஊற்றி அந்த அன்பான நேசருடைய அந்த பாதத்தை பிடித்து கொண்டு கதறி அழுதாளோ, அதே போல தாவீது தன் பாவங்கள் தன் அக்கிரமங்களுக்காக கதறி அழுகிறான். ஏன்னா மனிதனுடைய உள்ளான மனிதனுடைய நிலைமை அவங்களுக்கு கட்டாயமா தெரியும். யாரோ ஒருவர் சொல்லுகிறதுக்கு முன்னாடி அந்த மனதுல ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸ், அதுல வந்து ஒரு இளைப்பாறுதல் இல்லாத ஒரு நிலைமை, சமாதானமற்ற நிலை எல்லாமே இருக்கும். சில பேர் அதை மனசாட்சியை மழுங்க விட்டு வாழுவாங்க. நமக்கு அப்படி இல்லை. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் விலையேற பெற்ற ரத்தம் இருக்கிறதுனால நம் பாவங்கள் கழுவப்பட்டவர்களாய் நீதி நிறைந்த வாழ்க்கைக்கு வாழ்ந்து நாம் திரளான பிள்ளைகளை கிறிஸ்துவுக்குள் நடத்த முடியும். வசனம் சொல்லுகிறது, அவர் எப்படி கதறினாரா, என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி என் பாவமற என்னை சுத்திகரியும், என் மீறுதல் எனக்கு தெரிகிறது, என் பாவம் எனக்கு முன்னாடி நிற்கிறது. யாருக்கு விரோதமாய் பாவம் செய்தேன்? தேவரீர் ஒருவருக்கே விரோதமாய் பாவம் செய்தேன், என் உமது கண்களுக்கு முன்பாக. இன்னைக்கு ஆண்டவர் நம்மை காண்கிற தேவன், சிந்தனையை பார்க்கிறவர், இருதயத்தை பார்க்கிறவர், நம் அசைவுகளை பார்க்கிறவர். ஒருவேளை நமக்கு பக்கத்துல நடக்கிறவங்க, ஒரு குடும்பத்துல கூட அந்த க்ளோஸா இருக்கிறவங்களுக்கு கூட தெரியாம இருக்கலாம் நம்ம ஒரு சில நேரங்கள்ல ஒரு சில செய்கிற தவறுகள். ஆனா ஆண்டவர், நான் ஆண்டவருக்கு முன்பாக தான் ஒரு மனுஷன் பாவம் செய்கிறான் என்பது அந்த உணர்வு தாவீதுக்குள்ள இருந்தது, நமக்குள்ள இருக்கிறதா? வசனம் சொல்லுகிற, உமக்கு ஒருவருக்கே விரோதமாய் பாவம் செய்தேன், உமக்கு விரோதமாய் பொல்லாங்கானதை செய்தேன். நீர் என்னிடத்துல பேசினீரானா நான் இதை அறிக்கை செய்து விடுகிறேன். ஆண்டவரே, உம்முடைய நீதி விளங்க நான், உம்முடைய நீர் நியாயம் தீர்க்கும் போது உம்முடைய பரிசுத்தம் விளங்க நான் அறிக்கையிடுகிறேன். இதை நான் சின்ன துர்க்கணத்திலே தான் நான் உருவானேன், தாய் தான் பாவத்தில் தரு என்னை கற்பம் தரித்தாள் அப்படிலாம் சொல்லி, ஆண்டவரே இன்னைக்கு சந்தோஷத்தை இழந்துட்டேனே, மகிழ்ச்சி இழந்துட்டேனேன்னு அவருடைய உள்ளம் தவிக்குது. தவறு செய்யும்போது பார்த்தீங்கன்னா முதலாவது நம்மை விட்டு அகன்று போவது நிம்மதி, அந்த சந்தோஷம், அந்த சமாதானம் நம்மை விட்டு முற்றிலுமா போயிடும். வசனம் சொல்லுகிறது, ஆண்டவரே நான் நான் நிம்மதி இல்லாத நான் காணப்படுகிறேன், எனக்கு இன்னும் சந்தோஷமான செய்திகள் வேணும்.
நீர் மகிழ்ச்சியான காரியங்கள் எனக்கு வேணும், நீங்க என்னை மன்னிச்சுட்டேன்னு என்னுடைய என்னை உம்முடைய பிள்ளையாக எடுத்துக்கொண்டீர் என்று சொல்லப்படுகிற அந்த காரியம் எனக்கு வேணும் என்று சொல்லி கதறுகிறார். ஆண்டவரே, என்னுடைய இருதயம் கரைப்பட்டு கிடக்குது, ஒரு சுத்த இருதயத்தை என்னில சிருஷ்டிக்க மாட்டீரான்னு கதறி கதறி கேட்கறத நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு நமக்குள்ள அந்த உணர்வு இருக்குதா? கர்த்தரை ருசித்த பிறகு நாம் அவரை விட்டு பின்வாங்கி போனோமானா அந்த இருதயத்துல நிம்மதியற்ற நிலைமை. சில நேரங்களை நாமே ஆண்டவரிடத்துல அறிக்கையிட்டு எப்படியாவது ஒரு இரக்கத்தை பெற்றுக்கொள்ளணும்னா கூட அந்த அளவுக்கு நம்ம துக்கப்படுத்துகிற காலங்களுக்கு சமமாய் தேவனுடைய இரக்கத்தை பெறுவதற்கு காத்திருக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவரே என்னை தள்ளிராதீங்க, உம் சமூகத்தை விட்டு என்னை தள்ளிராதீங்க, உடைய பரிசுத்த ஆவி என்னை விட்டு எடுத்துக்கொள்ளாதிருங்க, எனக்கு சந்தோஷமே இல்லை ஆண்டவரே. பன்னிரெண்டு பதிமூணு பதினாலு சொல்லியிருக்கு, உமது ரட்சணியத்தின் சந்தோஷத்தை நீர் எனக்கு மறுபடியும் தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும். இதை செய்தீர்னா என் இருதயத்துல இருக்கிற அந்த சந்தோஷம், நீதியினுடைய கனி, அந்த சமாதானம், அந்த அமெரிக்கை நிம்மதி, சந்தோஷம் என்னை என்ன செய்யும்? அடக்கி வைக்க மாட்டாதபடிக்கு நான் அநேகருக்கு உம்முடைய வழிகளை நான் சொல்லுவேன். அப்பொழுது பாதகருக்கு உம்முடைய வழிகளை உபதேசிப்பேன், பாவிகள் உம்மிடத்தில் மனம் திரும்புவார்கள். ஆண்டவரேன்னு சொல்லி கதறி அழுகிறார். எத்தனையோ பிள்ளைகள் தேவனற்ற நிலைமையில இருக்கிறாங்க. நம்முடைய சொந்த குடும்பத்துல எத்தனை பேர் கர்த்தரை துக்கப்படுத்தி வாழுகிற வாழ்க்கை வாழுகிறாங்க. எவ்வளோ குடியிலையும் பலவிதமான பாவங்களையும் விக்கிரக ஆராதனைகளையும் கர்த்தர் அருவருக்கிற காரியங்களை தங்களோடு தங்களை இணைத்து கொண்டு வாழ்ந்து இன்றைக்கு மடிந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் எவ்வளோ பிள்ளைகள் நம்மை சுற்றிலும் காணப்படுகிறாங்க. ஆண்டவரே, நான் அவர்களுக்கு உமது வழியை உபதேசித்தா அவர்கள் உம்மிடத்துல மனம் திரும்புவாங்க. அப்படி எனக்கு உபதேசிக்க முடியாதபடிக்கு எனக்கு இருக்கிற அந்த மாய் மா ஒரு ஒரு இருதயத்துல இருக்கிற அந்த மாய்மாலமான எண்ணத்தை நிமித்தம், ஐயோ நான் இப்படிப்பட்டவனா இருக்கிறேனே, செய்து விட்டனேங்கிற அந்த மனசாட்சி உறுத்துதலை நிமித்தம் இன்னைக்கு என்னால வாய் திறக்க முடியாமல் இருக்கிற ஆண்டவரே. சில குடும்பங்கள்லாம் பார்த்தீங்களா, தகப்பன் வந்து வாய் திறக்கவே மாட்டார். தன்னுடைய பிள்ளைகளை கண்டிப்பதற்கு தயங்குவார். ஏன்னா அவரே சில பாவங்கள்ல இருக்கும்போது எப்படி தன் பிள்ளைய வந்து ஒரு கண்ட்ரோல்ல கொண்டு வர முடியும்? சில பேர் பிள்ளைகளுக்கு சொல்லுவாங்க, நீ ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாது சாப்பிடக்கூடாது, நீ அந்த ஸ்வீட்ஸ் சாப்பிடக்கூடாது, ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் சாப்பிடணும் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனா இவங்களே வந்து அதை சாப்பிடாம, அதாவது ரெஸ்ட்ரிக்ஷன்ல அந்த தடை, இது வேணாம் அது வேணாம் என்று சொல்லுகிற அந்த மனதுல அந்த அடக்கம் இல்லாம இருப்பாங்களான்னா எப்படி சொல்ல முடியும்? அதான் அதுல வசனம் சொல்லுகிறது, ஆண்டவரே என்னை ரட்சிக்கும் தேவனே எனக்கும் ரட்சிப்பை கொடுத்து இரத்த பலிகள். இன்னைக்கு வந்து ஒரு நாள்ல அவங்க சொல்லக்கூடாது, இவங்க வந்து இயேசுவை அறிந்து எனக்கு சொல்லலையே, என்னை வந்து பாவத்திலிருந்து மனம் திரும்ப சொல்லலையே, இயேசு கிறிஸ்து ஒருவரே கர்த்தர் என்று சொல்லலையே, நித்திய ஜீவனை குறித்து சொல்லலையே, இந்த இரத்த பழிகளுக்கு என்னை நீங்களாக்கி விடும், அப்பொழுது என் நாவு என்ன செய்யும், உம்முடைய நீதியை கம்பீரித்து பாடும் என்று சொல்லுகிறார். அப்ப இப்படி நாம் தேவனிடத்துல கதறுகிறோமா? பிதாவாகிய தேவன் பாருங்க, தன் சொந்த குமாரனை இந்த உலகத்துக்கு கொடுத்து ரெண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தி ஒன்னு சொல்லுகிறது, நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படி பாவமறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். அப்போ இந்த பிதாவாகிய தேவன் நம்ம மேல வச்ச அன்பு எவ்வளோ பெருசு, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வைத்திருக்கிற அன்பு எவ்வளோ பெருசு. இப்படித்தான் நமக்காக தன் ஜீவனையை கொடுத்து எல்லாம் செய்து முடித்தவராய் பிதாவினுடைய வாசஸ்தலத்துல நம்மை கொண்டு சேர்க்கிறதற்காக ஆவலுள்ளவராய் வரும் கோபம் ஆக்கினைக்கு தப்புவிக்கத்தக்கதாக என்று நம்மோடு பேசுகிறாரே. நாம் அவருக்கு எப்படி ரெஸ்பாண்ட் பண்ண போகிறோம், என்ன பதில் கொடுக்க போகிறோம்? இன்னைக்கு உயர்த்தப்பட வேண்டுமானா நமக்கு நீதி தேவை. யோசேப்பின் நீதி எப்படிப்பட்ட எதிர்மறையான சூழ்நிலைகள் நடுவிலையும் குற்றச்சாட்டுகள் நடுவிலையும் துன்பத்தின் நடுவிலையும் அவர் நீதி அவனை கம்பீரமாய் உயர்த்தினது என்பதை பார்க்கிறோம். யாரெல்லாம் வேதத்துல நீதியாய் வாழ்ந்தார்களோ அவர்கள் வெட்கப்பட்டு போனதே கிடையாது. ஆண்டவருடைய பிள்ளைகள் நமக்கு கூட இந்த மாதத்துல வந்து கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிறது போல அந்த ஆஹ் சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டு அதுல ஒன்று ரெண்டு வசனத்துல சொல்லப்பட்டது போல, உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கிய நன்மை உண்டாயிருக்கும்னு சொல்லி இந்த வாக்குத்தத்தத்தை நன்மையை நம்ம பெறணும்னு சொன்னா நம்ம தொட்ட ஒவ்வொரு காரியங்களையும் தாவீது கூட தேவன் இருந்தார், அவன் செய்வது எல்லாம் வாய்த்தது. எங்க போனாலும் போக்கிலும் வரத்திலும் ஆசீர்வாதங்கள் பெருகிறது போல அப்படி ஒரு வாழ்க்கை வேணும்னு சொன்னா இன்றைக்கு நாம் நீதி செய்வதை தெரிந்து கொள்வோம். அநீதியை வெறுத்து விடுவோம். அநீதி பாவம் நிறைந்த அந்த அநீதிக்கும் நீதிக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிற தேவ பிள்ளைகள் ஒரு வித்தியாசப்படுத்தப்பட்ட ஒரு வாழ்க்கைக்குள் பிரவேசிக்கும் போது இந்த உலகத்திலையும் இவன் மேன்மையை கொடுப்பார், பரலோக ராஜ்யத்திலே நம்மை கொண்டு போய் சேர்ப்பார். இன்றைக்கு நம்மை சூழ நடக்கிற காரியங்களை பார்க்கும்போது கர்த்தருடைய வருகை ஒருவேளை சீக்கிரமாய் வரக்கூடுமானால், ஒருவேளை நம் காலங்கள் முடிந்து அந்த காலங்கள் கிட்ட வருமானால் நாம் நம்மை சந்தோஷமாய் அர்ப்பணித்து கடந்து செல்வதற்கு, தேவராஜ்யத்துல நாம் கடந்து செல்வதற்கு ஏதுவாகிற நீதியின் வாழ்க்கையை நம்ம பிடித்து கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பா. ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தேவனே, நீதி எந்த ஜனத்தையும் உயர்த்தும் என்று சொல்லி இருக்கிறீர். இடத்துல பட்ச பாதமே இல்லை ஆண்டவரே. யாராக இருந்தாலும் தேவ பயத்தோடு இருக்கிற சிறியோரையும் பெரியோரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவர். ஆண்டவரே, உமக்கு பயந்திருக்கும்படிக்கு நீர் எங்களுக்கு நல்ல மாதிரியாக, நீர் தேவாதி தேவன், நீதி நிறைந்த பரிசுத்தம் நிறைந்த தூய்மையான தேவனாய் இருக்கிறபடியினால் ஆண்டவரே, ஆண்டவரே பா உங்களை நம்பிக்கையோடு பார்த்து நீர் காண்பிக்கின்ற பாதையிலே கர்த்தாவே நாங்கள் நடக்க உதவி செய்யுங்க. நீரே எங்களுடைய நீதியாய் இருப்பதற்கு நன்றி. எங்கள் அநீதிகளை நீர் ஏற்றுக்கொண்டதற்கு நன்றி ஆண்டவரே. இந்த நிச்சயத்தோடு கூட நாங்கள் தகப்பனே அடே நாங்கள் மனம் கசந்து உம்மிடத்தில் அறிக்கையிடுகிற பாவங்களை எங்களுக்கு மன்னித்து என் ஆண்டவரே எங்களை ஒவ்வொருவரையும் உயர்த்துவீராக, ஒவ்வொரு குடும்பங்களையும் உயர்த்துவீராக. சிறுமைப்பட்ட காலங்களுக்கும் துன்பத்தை கண்ட காலங்களுக்கும் சமமாய் மகிழ்ச்சியாக்குவீராக. அதிசயமான காரியங்களை செய்வீராக. ஒவ்வொரு குடும்பங்களையும் இணைத்து கட்டி காப்பீராக. ஊழியங்களை கட்டி வேலியடைத்து காப்பீராக என்று ஜெபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, வேலை இல்லாத ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நல்ல ஜாபை கொடுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உன் கைகளின் பிரயாசை நீ சாப்பிடுவாய் என்று சொன்ன தேவன் அதற்கான அடை கிருபைகளை கொடுங்க, ஈவை கொடுங்க. வாசல்கள் திறக்கப்படுவதாக. உடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் அணைத்துக் கொள்ளும் ஆசீர்வதியும். பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் எங்களுக்குள் ஆசீர்வதிக்கப்படும்படி கரங்களில் இருந்து வழிந்தோடுகிற நன்மைகளை அநேகருக்கு கொடுக்க இந்த மாதத்தில் எங்களை பயன்படுத்தும் ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.